வணக்கம். கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னார், உயிரினங்களுக்கு இயற்கையாகவே மூன்று விதமான முனைப்புகளும் உள்ளன. சாத்வீக, ராஜச, தாமச முனைப்புகள் அவை. சாத்வீக முனைப்பு உடையவர்கள் தேவர்களை பூஜிப்பார்கள். ராஜச முனைப்பு உடையவர்கள் யக்ஷ கணங்களை பூஜிப்பார்கள். தாமச முனைப்புடையவர்கள் பேய்களையும் பிசாசுகளையும் கூட வழிபடுவார்கள். என்னால் இதை செய்ய முடியும் என்று காட்டுவதற்காக தான் என்ற அகந்தை கொண்டு பற்றுதலால் உந்தப்பட்டு தன் சரீரத்தை வருத்தி கொண்டு யார் தவம் செய்கிறார்களோ அவர்கள் ராஜச முனைப்புடையவர்கள். மனிதர்கள் உட்கொள்ளும் ஆகாரம் கூட மூவகையானது. மன வலிமையும் உடல் வலிமையும் சேர்ந்து தரக்கூடிய மிதமான ருசிகளை கொண்ட ஆகாரங்கள் சாத்வீக உணவுகள். சாத்வீக குணமுடையவர்கள் அதை தான் விரும்புவார்கள். மிகவும் புளிப்பானவை, மிகவும் உவர்ப்பானவை, மிகவும் சூடானவை, மிகவும் காரமானவை போன்ற ருசியை உடைய பண்டங்கள் ராஜச குணமுடையவர்களுக்கு பிடித்ததாக இருக்கும். இது துக்கம், மன வருத்தம், நோய் முதலியவற்றை தரக்கூடியவை. பழையதும் அசுத்தமானதும் கெட்டுப்போனதுமான பண்டங்களை கூட சிலர் ருசித்து உண்பார்கள். அவர்கள் தாமச குணமுடையவர்கள். அர்ஜுனா, தவம் கூட மூன்று வகையானது. சாத்திர முறையை பின்பற்றாமல் அக்கறை இல்லாமல் செயல்படும் யாகம் தாமசம் எனப்படும். பலனை விரும்பாமல் செய்ய வேண்டியது கடமை என்று கடவுளுக்கு அர்ப்பணம் செய்து செய்யப்படுகிற தவம் சாத்வீக தவம். புகழுக்காகவும் ஜம்பத்துக்காகவும் செய்யப்படுகிற தவம் ராஜச தவம். தன்னை வருத்தி கொண்டு பிறருக்கு இடையூறு செய்து கொண்டு செய்யப்படுகிற தவம் தாமச தவம். உரியவர்களுக்கு தட்சிணையை கொடுத்து உடல் சுத்தத்துடனும் மன சுத்தத்துடனும் நேர்மையாக செய்யப்படுகிற தவம் சரீரத்தால் செய்யப்படுகிற தவம். பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு, உண்மையையே கூறுவது, நன்மையை அளிக்கக்கூடியதையே பேசுவது, இன்பமாகவே பேசுவது, வேதம் ஓதுதலை செய்து கொண்டே இருப்பது ஆகியவை வாக்கினால் செய்யப்படுகிற தவம். தெளிவான மனதை கொண்டு அஹிம்சையை கடைபிடித்து மனதை கட்டுப்படுத்தி வைத்து பிறருக்கு கெடுதலை நினைக்காமல் பிரம்மத்திலேயே பற்று வைத்திருந்தால் அது மனதால் செய்கிற தவம். எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் தனக்கு உபகாரமே இல்லாத ஒருவனுக்கு அளிக்கப்படும் தானம் சாத்வீக தானம். பதிலுக்கு ஒரு பலனை எதிர்பார்த்து கொடுக்கிறோம் என்ற மன வருத்தத்துடன் கொடுப்பது ராஜச தானம். மரியாதை இல்லாமல் இகழ்ச்சி செய்து தரப்படுகிற தானம் தாமச தானம் எனப்படுகிறது. அர்ஜுனா, கவனமும் அக்கறையும் இல்லாமல் பெருமைக்காக மற்றவர்களை இகழ்ந்து கொண்டே செய்யப்படுகிற தானம் இம்மையிலும் பலனை அளிக்காது, மறுமையிலும் பலனை அளிக்காது. அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்டார், சந்நியாசம், தியாகம் என்ற சொற்களுக்கு என்ன அர்த்தம் என்று உன்னிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கிருஷ்ணர் சொன்னார், ஒரு பலனை நினைத்து செய்யப்படும் செயல்கள் எல்லாவற்றையும் விட்டு விடுவது சந்நியாசம் எனப்படுகிறது. ஒருவன் தான் செய்து வந்த செயல்களின் பலன்களை எல்லாம் மனதால் துறந்து விடுவது தியாகம் எனப்படுகிறது. பற்றுதலை நீக்கி செயல்களை புரிய வேண்டுமே தவிர செயலை துறந்து விடக்கூடாது. விதிக்கப்பட்ட செயலை துறந்து விடுவது என்பது முறையானதல்ல.
அதை அப்படி துறப்பது சிறந்த தியாகமாகாது. அதற்கு தாமச தியாகம் என்றுதான் பெயர். ஏதாவது ஒரு செயல் மூலமாக உடலை வருத்த வேண்டியிருக்குமோ என்ற அச்சத்தின் காரணமாக அந்த செயலை அல்லது கர்மத்தை விட்டால் அது ராஜச தியாகம் எனப்படுகிறது. பற்றுதலை நீக்கி செயலை புரிந்தே தீர வேண்டும் என்ற முனைப்புடன் சற்றும் பற்றில்லாமல் அந்த செயலை புரிவது சாத்வீக தியாகம் எனப்படுகிறது. இவ்வுலகில் பிறந்தவர் எவனும் செயல்களை துறந்து நிற்பது என்பது இயலாத காரியம். ஆகையால் செயல்களின் பலன்களை துறப்பதுதான் தியாகி எனப்படுகிறது. உலகில் செயல் நடைபெறுவதற்கு ஐந்து காரணங்கள் இருப்பதாக சாத்திரங்கள் நிலைநாட்டியுள்ளன. உடல், செயலை புரிபவர், அதற்காக வெவ்வேறு விதமான இந்திரிய கருவிகள், பல வாயுள்ள செயல்களின் விளைவுகள், தெய்வம் ஆகிய ஐந்து காரணங்களைக் கொண்டு ஒரு செயல் நடைபெறுகிறது என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. ஒரு மனிதன் தன்னுடைய சரீரத்தாலோ அல்லது வாக்கினாலோ அல்லது மனதினாலோ எந்த செயலை புரிந்தாலும் அதற்கு இந்த ஐந்து காரணங்களும் தான் ஆதாரமானவை. அவை இல்லாமல் செயல் புரிய முடியாது. அப்படியிருக்க ஒரு மனிதன் தானே தன் செயலை புரிவதாக நினைத்து கொண்டால் அவர் பக்குவமடையாத புத்தியுடையவன் எனப்படுகிறார். எவருடைய புத்தியானது பற்றில்லாமல் இருக்கிறதோ அவர் எந்த செயலை செய்தாலும் அதனுடைய விளைவு அவரை பற்றாது. பிறந்துள்ள பிறவிகளில் எல்லாம் இருப்பது ஒரே ஆத்மாதான் என்பதை எவன் உணர்கிறாரோ அவருடைய ஞானம் சாத்வீக ஞானம். ஜீவராசிகள் வெவ்வேறாக இருப்பதைக் கண்டு ஆன்மாக்கள் தனித்தனியானவை என்று எவர் தீர்மானிக்கிறாரோ அவருடைய ஞானம் ராஜச ஞானமாகிறது. பலனை நினைத்து செயலை மட்டும் அக்கறை வைத்து மற்றதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறவனுடைய ஞானம் தாமச ஞானமாகிறது. தைரியம், உற்சாகம் ஆகியவற்றுடன் செயல் புரிந்து பிறகு அந்த செயல் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் அதனால் மனதில் ஒரு மாறுதலையும் அடையாமல் இருப்பவர் சாத்வீக செயலாளர். பொருளாசை பிடித்து பிறரையும் வருத்தி செயல் புரியும் பழக்கமுடையவனாகவும் செயலின் விளைவினால் மிகவும் சந்தோஷத்தையோ துக்கத்தையோ அடைபவனாகவும் இருப்பவர் ராஜச செயலாளன். செயல் புரிவதில் சோம்பலையும் மோசடியையும் காட்டுபவனாகவும் எதையுமே தாமதத்துடன் செய்பவனாகவும் மன தெளிவில்லாமல் செயல்படுபவனாகவும் இருப்பவர் தாமச செயலாளர். தன்னுடைய மனதை அடக்கி ஆளக்கூடிய தைரியம் எவருக்கு இருக்கிறதோ அந்த மனிதன் சாத்வீக தைரியம் உடையவனாகிறான். பலனை கோரி பற்றுடன் செயல்பட ஒரு மனிதனுக்கு இருக்கும் தைரியம் ராஜச தைரியம் எனப்படுகிறது. தயங்கிக் கொண்டே செயல் புரிந்து தூக்கத்தை கைவிடாமல் வரட்டு பிடிவாதத்தின் காரணமாக மட்டுமே செயல்பட ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் தைரியம் தாமச தைரியமாகும். இப்படி சத்வம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களிலும் தொடர்பில்லாத மனிதர்கள் உலகில் இல்லை. மனதை அடக்குதல், தவம், பொறுமை, நேர்மை, ஞானம் இவற்றை குணமாக கொண்டவர் பிராமணன். தைரியம், திறமை, போரில் புறங்காட்டாமை, ஆளும் சக்தி இவற்றை குணமாக கொண்டவர் சத்திரியன். வாணிபத்திலும் உழவுத் தொழிலிலும் ஈடுபடுகிற மனமுடையோன் வைசியனாகவும், பிறருக்கு செயல்களை செய்து கொடுப்பதை தனது தன்மையாகக் கொண்டவர் சூத்திரராகவும் காணப்படுகிறார். தான் மேற்கொண்ட செயல்பாட்டில் அக்கறையோடு ஈடுபடுகிறவர் உயர்வு பெறுகிறார். தனது இயற்கைக்கேற்ற செயலில் ஈடுபடாமல் தன்னிலிருந்து வேறுபட்ட குணங்களுடைய செயல்களில் ஈடுபடுகிறவர் குழப்பமடைகிறார். என்னையே சரணடைந்தவர் எல்லா செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் இறுதியில் அழியாத நிலையை எய்துகிறார். எல்லா செயல்களையும் மனதால் எனக்கே அர்ப்பணித்து என்னையே எப்பொழுதும் நினைவில் நிறுத்து. போர் புரியப் போவதில்லை என்ற முடிவை இப்போது நீ எடுத்தால் உன்னால் அந்த முடிவை செயல்படுத்த முடியாது. உன்னுடைய இயற்கையான குணம் உன்னை போரில் ஈடுபடுத்திவிடும். மனதில் குழப்பம் கொண்டு போர் செய்ய விரும்பாமலே போரில் ஈடுபடுவாய். ஆகையால் மனக்குழப்பத்தை நீக்கி போர் புரிய முடிவெடுப்பாயாக. ஞானத்தை பற்றி உனக்கு நான் முழுமையாக விளக்கிவிட்டேன். நான் கூறியவற்றை நன்கு ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதன்படி நடப்பாயாக. மீண்டும் சொல்கிறேன், என்னிடம் உன் மனதை நிறுத்து, என்னை வணங்கு, எனது பக்தனாகி விடு. அப்போது நீ என்னையே அடைவாய். எல்லா பாவங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். ஆகையால் கலங்காதே. நான் விரிவாக கூறிய தத்துவத்தை பக்தி அற்றவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் அற்றவருக்கும் என்றும் சொல்லாதே. ஆனால் என்னை நேசிப்பவர்களுக்கும் என்னிடம் பக்தி செலுத்துபவர்களுக்கும் இந்த தத்துவத்தை எவன் உபதேசிக்கிறாரோ அவர் என்னை அடைவார். அவனை விட என் மனதுக்கு இனியது செய்தோன் வேறு யாரும் இல்லை. அர்ஜுனா, நம் இருவருக்கிடையே நடந்த இந்த தர்மம் மிகுந்த உரையாடலை எவன் படிக்கிறாரோ அவர் ஞானம் எனும் வேள்வியால் என்னையே பூஜிக்கிறார் என்றுதான் நான் கொள்வேன். நம்பிக்கையுடனும் முனைப்புடனும் இதை எந்த மனிதன் கேட்கிறானோ அவர் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவார். அர்ஜுனா, உன் மனதை ஒருமுகப்படுத்தி என் உபதேசத்தை கேட்டுக்கொண்டாயா? அஞ்ஞானம் என்ற உன்னுடைய மயக்கம் நீங்கியதா? இவ்வாறு கேட்ட கிருஷ்ணரை பார்த்த அர்ஜுனன் சொன்னார், உன் அருளால் என் மனமயக்கம் அழிந்தது. என்னுடைய குழப்பங்கள் நீங்கிவிட்டன. உன் அறிவுரையை நான் ஏற்றேன், அதன்படி நடப்பேன். இவ்வாறு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக யுத்த களத்தில் நடந்த உரையாடலை திருதராஷ்டிரருக்காக வர்ணித்துக் கொண்டிருந்த சஞ்சயன் சொன்னார், திருதராஷ்டிர மன்னரே, மகாத்மாவான கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் ஆகியோருக்கிடையே நடந்த இந்த அற்புதமான உரையாடலை வியாசரின் அருள் பெற்றதால் நான் கேட்டேன். இந்த உரையாடலை நினைத்து நினைத்து நான் மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். மன்னா, யோகேஸ்வரனான கிருஷ்ணர் எங்கிருக்கிறாரோ, காண்டிபத்தை தாங்கி நிற்கும் அர்ஜுனன் எங்கிருக்கிறாரோ அந்த இடத்தில் வெற்றியும் செல்வமும் நீதியும் என்றும் நிலைத்திருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். கிருஷ்ணரின் உபதேசங்களை கேட்டுக்கொண்டே அர்ஜுனன் மனத்தெளிவு பெற்று காண்டிபத்தை மீண்டும் கையில் ஏந்தினார். பாண்டவர் சைன்யத்தில் பலர் தங்களுடைய சங்குகளை ஒலித்தார்கள். பெரும் ஆரவாரம் எழுந்தது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.